1000 வருடங்களாக யூதர்கள் உலகத்தில் எங்கும் கிடைக்காத அரிய வகை மாடுகளை தேடிக்கிட்டே இருந்து கடைசியாக 2023 யூதர்கள் நினைத்த மாதிரி உடல் முழுவதும் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மாடுகளை கண்டுபிடிக்கிறார்கள். எதற்காக யூதர்கள் இவ்வளவு வருடங்களாக இந்த மாடுகளை தேடியிருக்கிறார்கள் என்றால், சிவப்பு நிற மாடுகளை பலி கொடுத்து யூதர்களுடைய மெஸ்ஸியா என்று சொல்லக்கூடிய இறை தூதரை உலகுக்கு வர வைக்க வேண்டும். இப்படி பலியிடக்கூடிய மாடுகளுக்கு பல விதிமுறைகள் உள்ளது. இவ்விதிமுறைகளுக்குட்பட்ட மாட்டை பலி கொடுக்க யூதர்களினுடைய மூன்றாவது கோயிலுக்கு கொண்டு போக வேண்டும். யூதர்களினுடைய மூன்றாவது கோயில் எங்கு உள்ளது என்று பார்த்தோம் என்றால், இங்குதான் இஸ்ரேல் பலஸ்தீன் பிரச்சினையே ஆரம்பமாகின்றது. இவ்வாறு எல்லா விடயங்களையும் தெரிந்து கொள்வதற்கு 3000 வருடங்களுக்கு முன் நடந்த வரலாறுகளை பார்க்கலாம். பலஸ்தீன் இஸ்ரேலில் உள்ள முக்கியமான இடமாகவும் யூதர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் என எல்லோருக்கும் புனித தலமாக இருக்கக்கூடிய இடம்தான் ஜெருசலம். இந்த ஜெருசலத்தில் இருக்கும் டெம்பிள் மவுண்ட் என்ற இடத்தில் தான் யூதர்கள் மூன்றாவது கோயிலை கட்ட வேண்டும் என்று முடிவு பண்ணியுள்ளார்கள். அந்த டெம்பிள் மவுண்ட் இருக்கக்கூடிய இடத்தில் தான் இஸ்லாமியர்களின் மூன்றாவது புனித தலமான அல் அக்ஷா பள்ளிவாசல் உள்ளது. இந்த இடத்திலிருந்து தான் இறை தூதர் முகமது நபி மிஹ்ராஜ் பயணம் என்று சொல்லக்கூடிய விண்ணுலக பயணம் சென்றார்கள் என்று நம்பப்படுகின்றது. இதனால் இவ்விடம் இஸ்லாமியர்களின் முக்கிய இடமாக பார்க்கப்படுகின்றது. அந்த பள்ளிவாசல் இருக்கும் இடத்தில் தான் யூதர்கள் தங்களுடைய மூன்றாவது டெம்பிளை கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, யூதர்களின் முதல் இரண்டு கோவிலும் எப்படி அழிந்தது என்று பார்ப்போம். 3000 வருடங்களுக்கு முன் ஜெருசலத்தின் டெம்பிள் மவுண்ட் என்ற இடத்தில் கிங் சாலமன் தான் முதன் முதலில் ஒரு டெம்பிள் கட்டினார். இந்த டெம்பிள் பல வருடங்களாக இருந்தாலும் அதற்கு பின் பாபிலோனியர்கள் ஜெருசலம் மேல் படையெடுத்து வந்து ஜெருசலம் மக்கள் அனைவரையும் அடிமைகளாக கொண்டு போய் சாலமன் மன்னன் கட்டிய இந்த டெம்பிளையும் இருந்த இடம் தெரியாமல் தரைமட்டமாக்கினார்கள். இதற்கு பின் பல வருடங்களாக யூதர்கள் பாபிலோனியர்கள் கூட போராடி ஜெருசலத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் மீண்டும் கொண்டு வந்தனர். தங்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த ஜெருசலத்தில் மீண்டும் யூதர்கள் அனைவரும் சேர்ந்து அதே இடத்தில் ஒரு டெம்பிளை கட்டினார்கள். இந்த டெம்பிள் தான் செகண்ட் டெம்பிள் ஆஃப் ஜியூஸ் என்று சொல்லப்படுகின்றது. இது வெறும் 400 வருடம்தான் இருந்தது. பின் உரோமர்கள் படையெடுத்து இந்த செகண்ட் டெம்பிளை அழித்து யூதர்களை கைது செய்து அடிமைகளாக கொண்டு போனார்கள். அப்படியென்றால் கிட்டத்தட்ட 2000 வருடத்துக்கு முன் யூதர்களின் இரண்டாவது கோயிலும் அழிக்கப்பட்டது. இதோடு யூதர்கள் உரோமர்களால் முழுவதுமாக ஜெருசலத்தை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். சில காலம் கழித்து 1400 வருடங்களுக்கு முன் இஸ்லாம் எனப்படும் ஒரு மார்க்கம் இறைதூதர் முகமது நபி மூலம் அரேபிய நாடுகளில் மிக வேகமாக பரவி வந்த அதே காலத்தில் ஜெருசலத்தில் வாழ்ந்த பலஸ்தீனிய மக்கள் அதிகமானோர் இஸ்லாம் மார்க்கம் பிடித்து முஸ்லிம்களாக மாறினார்கள்.
இதன் பின் அந்த டெம்பிள் மவுண்ட் என்ற இடத்தில் 2 பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டது. இதில் அல் அக்ஷா எனப்படும் பள்ளிவாசல் மக்கா மதீனாவுக்கு பின் மூன்றாவது புனித ஸ்தலமாக பார்க்கப்படுகின்றது. காரணம், இங்குதான் எல்லா இறை தூதர்களும் கடவுளை வணங்கிய இடம் என நம்பப்படுகின்றது. ஒரு பக்கம் யூதர்கள் இவ்விடம் எங்களது என்றும், இன்னும் ஒரு பக்கம் முஸ்லிம்கள் எங்களது பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இடம் என்றும் சொல்கின்றனர். ஆனால் இப்பொழுது யூதர்கள் ஆரம்பித்த இந்த சடங்கு எங்கு வந்து முடியும் என்றால் டெம்பிள் மவுண்ட் இருக்கக்கூடிய இடத்தில்தான். முதலில் இந்த யூத மக்கள் எதற்காக இந்த சடங்கை செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள் என்று பார்ப்போம். சிவப்பு மாடுகளை பலி கொடுப்பது யூதர் கலாச்சாரத்தில் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. 5 முக்கியமான புத்தகங்களை ஒன்று சேர்த்துத்தான் யூதர்களின் புனித நூலான தோரா உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தோராவில் தான் சிவப்பு நிற மாடுகளை யூத கோவில் கட்டுவதற்கு முன் பலி கொடுக்க வேண்டும், அந்த மாடு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்று எல்லா விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலில் அந்த மாட்டின் கண் இமையிலிருந்து கால் வரை சிவப்பாக இருக்க வேண்டும். மாட்டின் உடலில் எந்த காயங்களும் ஏற்படாமல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த மாட்டை சிறு வயதிலிருந்து நடுத்தர வயது வரை ஒரே இடத்தில் தான் வளர்த்திருக்க வேண்டும். முக்கியமாக விவசாய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தி இருக்க கூடாது. இவ்விதிமுறைக்கு உட்பட்ட மாட்டை 1000 வருடங்களாக தேடி இறுதியில் 5 சிவப்பு நிற மாடுகளை கண்டுபிடித்து பலியிட வைத்துள்ளனர். இந்த பலியிடக்கூடிய 5 சிவப்பு மாடுகளும் ஒரே வயதாக இருக்க வேண்டும். இவை அனைத்தும் சரிபார்த்த பின் இந்த 5 மாடுகளையும் ஆலிம்ஸ் மலைக்கு கொண்டு போய் பலியிட்டு அம்மாட்டின் இரத்தங்களை மூன்றாவது யூத கோயில் கட்டக்கூடிய இடத்தில் தேய்க்க வேண்டும். அதாவது அல்-அக்ஷா இருக்கக்கூடிய இடத்தில் மாட்டின் இரத்தங்களை தேய்க்க வேண்டும். அதன் பின் பலியிட்ட மாடுகளை எரித்து அந்த சாம்பலை மூன்றாவது யூத கோயில் கட்டியதன் பின் அதன் கோவிலுக்குள் 7 முறை தெளிக்க வேண்டும். அதேபோல் 9 யூத மத குருக்களையும் அந்த சாம்பலால் சுத்தப்படுத்த வேண்டும். இப்படி எல்லா விடயங்களையும் செய்தால்தான் யூத இறை தூதரை வர வைக்க முடியும் என நம்புகின்றனர். இவ்விடயத்தில் யூத மக்களுக்குள்ளேயே 2 விதமான நம்பிக்கை காணப்படுகின்றது. சிலர் மூன்றாவது கோயில் கட்டிய பின் தான் யூத இறை தூதர் வருவார் என்றும், மூன்றாவது கோயில் கட்டுவதற்கு முன் இறை தூதர் வந்து அவர்தான் கோவிலை கட்டுவார்கள் என்றும் நம்புகின்றனர். ஆனால் யூத மதகுருக்கள் மூன்றாவது கோயில் கட்டிய பின் தான் இறை தூதர் வருவார், அந்த நேரத்தில் நம்பாத மக்கள் அனைவரும் எகிப்திலுள்ள சீனாய் மலையை நோக்கி பயந்து ஓடுவார்கள். ஆனால் யூதர்களுக்கு பாதுகாப்பாகவும் பக்கபலமாகவும் அந்த இறை தூதர் இருப்பார் என்று சொல்கின்றனர். அந்த இறை தூதர் வருவதற்கு முன் நிறைய சடங்குகளை பண்ணுவோம். அதுவும் அல்-அக்ஷா பள்ளிவாசல் இருக்கும் திசையை நோக்கித்தான் பண்ணுவோம். அடுத்து அல்-அக்ஷா பள்ளிவாசலை இடித்து அவ்விடத்தில் மூன்றாவது புனித தலத்தை எழுப்புவோம் என்று கூறுகின்றனர்.
இதற்காக பல நூறு வருடமாக பல நாடுகளில் சிவப்பு நிற மாடுகளை தேடி கடைசியில் 2018 அமெரிக்காவில் டெக்சஸ் என்கின்ற இடத்திலிருந்து யூதர்களின் விதிமுறைகளுக்கு உட்பட்ட 5 சிவப்பு நிற மாடுகளை கண்டுபிடித்து இஸ்ரேலுக்கு அனுப்பினர். இந்த மாடு இஸ்ரேலில் வளர்க்கப்பட்டு தற்போது பலியிடுவதற்கு தகுதியான நிலையில் வைத்துள்ளனர். ஒரு பக்கம் யூதர்கள் இம்மாட்டை பலி கொடுத்தால் இறைதூதர் வருவார் என்று நம்புவது போல், கிறிஸ்தவர்கள் இந்த சிவப்பு மாடுகளை யூதர்கள் பலி கொடுத்து மூன்றாவது கோயிலை கட்டிய பின் இயேசு மீண்டும் இந்த உலகத்தில் வருவார் என்றும் நம்புகின்றனர். வரலாற்றில் இதுவரைக்கும் 9 சிவப்பு மாடுகளை பலி கொடுத்துள்ளனர். முதல் மாட்டை பலி கொடுத்தவர் மோசஸ் ஆவார். அதன் பின் வெவ்வேறு தளங்களில் ஏனைய மாடுகளை பலி கொடுத்துள்ளனர். யூதர்களின் பலி கொடுக்கும் சடங்கை பற்றி தோராவை தவிர்த்து குர்ஆன், பைபிளிலும் சொல்லப்பட்டுள்ளது.